சிவபெருமான் நம் முன்னாடி வரமாட்டாரா, வந்து நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு வரம் தரமாட்டாரா அப்படின்னு சொல்லி பல சிவபக்தர்கள் ஏங்கி கொண்டிருப்பாங்க. ஆனா இங்கு சிவனும் பார்வதியும் ஒன்று சேர்ந்து வந்து ஒரு பக்தர்கிட்ட வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்ட பின்னாடியும் அந்த சிவபக்தர் உங்களுடைய வரமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்ன உடனே இங்கு பார்வதி தேவியே அதிர்ச்சியா இருக்காங்க. என்னடா நம்ம வந்து வரம் தரோன்றோம், ஆனா அந்த பக்தர் வந்து வரமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியான அந்த விஷயம் எதற்காக அந்த சிவபக்தர் வந்து எனக்கு வரம் தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு, அந்த நிகழ்ச்சி என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க சிவபக்தரா இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நம சிவாயான்னு போட்டுருங்க. கீழே லைக் பட்டன் இருக்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி ஒரு ஆன்மீகம் பக்தி நிறைந்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இன்னைக்கு அந்த சிவபக்தர் ஏன் சிவனுடைய வரத்தை வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். முன்னொரு காலத்துல ஒரு பெரிய காடு, அடர்ந்த காடு. அந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன குடிசை, ஒரு ஏழை சிவபக்தர் ஒருத்தர் அந்த குடிசையில இருக்காரு. அந்த குடிசையில இருக்கும்போது அவருடைய ஆடைகள் ஏழைன்றதுனால ஆடைகள் கிழிந்துருச்சு, நிறைய கிழிஞ்சதுனால ஆடைகளை தைப்போம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வெளியே திண்ணை இருக்கும் பாத்தீங்களா, அந்த திண்ணையில உட்காந்து அந்த கிழிந்த பகுதியில ஃபுல்லா தச்சுக்கு இருக்காரு அந்த சிவபக்தர். அந்த சமயத்துல சிவனும் பார்வதியும் இந்த உலகத்தில் என்ன நடக்கிறது, மக்கள் என்ன செய்யறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உலா வராங்க ரெண்டு பேரும். அப்படி வரும்போது அவங்களுடைய கண்களில் இந்த சிவபக்தர், அதாவது ஒரு முதியவர், அவர் வந்து கண்ணில் படுறாரு. அவர் பார்க்கும்போது அவர் தைத்து கொண்டு இருக்கிறார். தைத்து கொண்டிருந்த உடனே அவரை போய் பார்த்து ஏதாச்சும் ஒரு வரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி அம்மாவுக்கு தோணுது. உடனே சிவபெருமான்கிட்ட வந்து சொல்றாரு, வாங்க அவருக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. உடனே சிவபெருமான், இல்ல தேவி, அவர் வந்து எல்லாத்தையும் கடந்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே பார்வதி தேவிக்கு முடியல, அவருக்கு ஏதாச்சும் கொடுத்தே ஆகணும் அப்படின்றாங்க. சரி வா போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இரண்டு பேரும் அந்த முதியவர் இல்லத்துக்கு வராங்க. முதியவர் இல்லத்துக்கு வந்த உடனே அவங்கள பார்த்த உடனே அந்த முதியவரும் வாங்கன்னு சொல்லி அன்போடு வரவேற்கிறாரு. வரவேற்று கொண்டு போய் வீட்டுக்குள்ள உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு நீங்க களைப்பா வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு மோரும் கொடுக்குறாரு. மோரை கொடுத்து இரண்டு பேரும் குடிச்சிட்டு இருக்காங்க. குடிக்கும் போதே இவர் தன்னுடைய வேலை என்னவோ மறுபடியும் தைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்க சிவபெருமானும் பார்வதி உட்காந்துருக்காங்க. இவர் கடவுளை பார்த்த உடனே மோரை கொடுத்துட்டு அவர்கிட்ட வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா இது தச்சுக்கிறாங்க, வேற எதுவுமே நம்மகிட்ட எதுவுமே கேட்கலையே அப்படின்னு சொல்லி சிவனும் பார்வதியும் பார்த்துட்டு சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்பும் போது பார்வதியால ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சிவபெருமான்ட்டு சையை கொடுக்குறாங்க. இப்படி தலையாட்டி தலையாட்டி கொடுத்தோம்னா சரி அப்படின்னு சொல்லி அந்த முதியவர்கிட்ட வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்றாங்க. இல்லைங்க எனக்கு வரம் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த சிவபக்தர் சொல்றாரு. உடனே சிவபெருமான், இல்லை நானும் பார்வதியும் சேர்ந்த மாதிரி யாருக்காவது காட்சி கொடுத்தால் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஏதாச்சும் வரம் கொடுப்போம், அதே மாதிரி நாங்கள் இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு முன்னாடி காட்சி கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நீ கண்டிப்பா வரம் வாங்கி ஆகணும் அப்படின்றாங்க. பார்வதியும் கண்டிப்பா வந்து வரம் வாங்கி ஆகணும்னு கட்டாயப்படுத்தும் போது வேற வழி இல்லாம அந்த முதியவர், நான் தைத்து கொண்டிருக்கேன் பாருங்க ஊசி, அந்த ஊசி பின்னாடியே நூல் வர வேண்டும் அப்படிங்கிறார். என்னடா இது, ஊசி ஊசி பின்னாடி நூலு, அந்த நூல் பின்னாடி தைக்கும்போது பின்னாடி தானே வரும், இதுல என்ன ஒரு பெரிய ஒரு தேவை இருக்கு அப்படின்ட்டு திரும்ப அவர்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் என்ன செய்யறேனோ அதுக்கான பயன் வந்து என் பின்னாடி வந்துகிட்டே இருக்கும். நான் நல்லது செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு வர வேண்டியது நல்லதுகள்லாம் தேடி வரும். நான் கெட்டது செஞ்சா எனக்கு வர வேண்டிய கெட்டதுகள் தேடி வரும். அதனால நான் நல்ல விஷயங்கள் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால எனக்கு நல்லது மட்டும்தான் வரும், எனக்கு நல்லது மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நான் நல்ல விஷயம் மட்டும்தான் நம்புறேன், அதனால எனக்கு இந்த வரம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டார். சொன்ன உடனே பார்வதி தேவிமாவுக்கு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம். என்னடா இது, இப்படி ஒரு மனிதரா, வரம் வேண்டும் அப்படின்னு உடனே எனக்கு சாகாம வர வேண்டும் என்பாங்க, சில பேர் வந்து எனக்கு இவ்வளவு பணம் வேணும்பாங்க, சொத்து செல்வந்தனாக இப்படி பலது கேட்பாங்க. ஆனா ஒரு மனிதன் வந்து வரமே வேண்டாம், நான் நல்லது செஞ்சிருக்கேன், அதனால எனக்கு பின்னாடி நல்லது வரும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி வியந்து அதிர்ச்சியானாங்க. இங்க நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது அப்படின்னு பார்த்தா, நாம் வந்து இறைவனிடம் வந்து எனக்கு இது வேணும் அது வேணும்னு வந்து கேட்கிறோம். வரம் வேண்டும், எனக்கு பெரிய செல்வந்தராக வேண்டும், எனக்கு மாட மாளிகைகள் வேண்டும், அது பல தேவைகள், பல தேவைகளால வந்து இறைவன்கிட்ட போய் மன்றாடி கேட்கிறோம். கேட்டுட்டு இறைவன் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்குவதும் பல பேர் இருக்காங்க. இந்த இடத்துல அந்த முதியவர் சொன்ன வார்த்தை, நாம் நல்லது செய்தால் நமக்கு வர வேண்டிய நல்லவைகள் தானா வரும், நாம் கெட்டது செய்தால் நம் கெட்டது பின்னாடியே கெட்டது தானா வரும். அப்ப நாம் எல்லாம் நல்லது செய்வோம், நல்லது செய்தால் நல்ல விஷயங்கள் தானா வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு இருக்கிற சமூகத்தில் பல பேர் வந்து தீயதுதான் செய்யறாங்க.
அவங்க செய்கிறது வந்து அடுத்தவங்க குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கணும், அடுத்தவருடைய வளர்ச்சி பார்த்து பொறாமப்படுறது, இப்படி சில தீயவைகளாக மாறிக்கொண்டிருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையிலும் தீயவைகள் தான் வரும். இதே நீங்கள் மனசளவில் நல்ல விஷயங்களையும் நல்ல கருத்துக்களையும் நல்ல எண்ணங்களையும் வைங்க, உங்கள் பின்னாடி நல்லவைகள், கடவுள் வரம் கொடுப்பதை தாண்டி நல்லவைகள் உங்களுக்கு தானாக வரும்.